உண்மை செய்திகள். காகங்கள் உலகத்திலிருந்து அழிந்து போகுமா? காகத்தின் எண்ணிக்கை ஏன் குறைந்து கொண்டே போகிறது? இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். சுமார் 150 மில்லியன் மக்கள் தொகை கொண்ட காகம் தெற்காசியா மற்றும் ஆப்பிரிக்கா, முக்கியமாக இந்தியாவில் முதன்மையாக காணப்படும் இனங்கள் ஆகும். இந்திய காட்டுக்காகம் இமயமலையின் அடிவாரத்திற்கு தெற்கே இந்தியாவின் பிரதான நிலப்பரப்பில் காணப்படுகின்றது. வடமேற்கு இந்தியாவின் பல வனப்பகுதிகளுக்கு கிழக்கே மற்றும் வங்காளத்தை சுற்றி கிழக்கு பகுதிகளில் காணப்படுகின்றது. கடந்த 10 வருடங்களில் வீட்டுக்காகங்களின் எண்ணிக்கை மிகவும் ஆபத்தான விதத்தில் குறைந்துள்ளது. இந்த நாட்களில் இந்த பறவைகள் நகரங்களிலும் அரிதாகவே காணப்படுகின்றன. இந்த இனம் முற்றிலும் அழிந்து போகும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று இந்திய வனவிலங்கு கால்நடை மருத்துவர்கள் கூறுகின்றனர். காக்கை தோராயமாக 40 இனங்கள் உள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை எப்போதும் மாறிவரும் வாழ்விடங்களில் கூட வாழ்கின்றன. சன்னிவேல், கலிஃபோர்னியா, இல்லினாய்ஸ், டவுன்ஸ்வில்லி, நியூயார்க்கின் போப்ஸ்கி வரை ஒவ்வொரு குளிர்காலத்திலும் ஆயிரக்கணக்கான காகங்களை நகர்ப்புற கூடுகளில் ஒவ்வொரு இரவும் லட்சத்திற்கும் மேற்பட்ட காகங்கள் வளர்கின்றன. காடுகளில் வாழும் காகங்களின் ஆயுட்காலம் 15 முதல் 20 ஆண்டுகள் வரை ஆகும். சிறப்பு கவனிப்பில் உள்ள காகங்கள் 30 ஆண்டுகள் வரை வாழ்கின்றன. ரேவன் என்று அழைக்கப்படும் காகம் பூட்டான் நாட்டில் தேசிய பறவையாகும். இது முற்றிலும் கருப்பு நிறத்தில் உள்ளது. காகங்கள் கெட்டவை என்று நீண்ட காலமாக கூறுகின்றனர். அவை பயிர்களை தாக்குகின்றன. மற்ற பறவைகளின் கூட்டுகளில் இருந்து முட்டை மற்றும் குஞ்சுகளை அடிக்கடி திருடுகின்றன. மேலும் மக்களிடமிருந்து நகைகள் போன்ற பளபளப்பான பொருள்களை திருடுவது அறியப்படுகின்றது. ஆயினும் கூட இந்த கருப்பு பறவைகள் மிகவும் இன்டெலிஜென்ட்டானவை. காகங்கள் மரங்களில் கூடுகளை கட்டுவதால் அவற்றின் கூடுகளை உருவாக்க கிளைகள் தேவைப்படுவதால் அவற்றிற்கு ஒரு குறிப்பிட்ட அளவு மரங்கள் தேவைப்படுகிறது. மரங்களின் பரப்பு வெகுவாக குறைவதால் காகங்கள் இனப்பெருக்கம் செய்ய முடியவில்லை. இன்னொரு காரணம் மாசு அளவு அதிகரிப்பு. காகங்களின் குழு மர்டர் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது. எப்போதாவது நாம் வயல்களில் ஸ்கேர்க்ரோவை காணலாம். ஒரு குட்டி காகம் தங்கள் பெற்றோருடன் நீண்ட காலம் தங்கி வளர்கிறது. குளிர்காலங்களில் காகங்கள் ஒன்றாக கூடி வாழ்கின்றன. காகங்கள் கூட்டமாக இருக்கும் பொழுது காக்கையின் மகிழ்ச்சியான நேரம் என்று விவரிக்கப்படும். சலசலப்பான காகங்களின் குழுக்கள் பல்வேறு இடங்களில் கூடும். சில பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மரமும் விளிம்புகளில் காகங்களால் மூடப்பட்டிருக்கும். இருள் சூழ்ந்தவுடன் அவை இரவில் தங்குவதற்காக நகர மரங்களில் குடியேறுகின்றன. காகங்கள் ஆரஞ்சு சிவப்பு நிறத்தை விரும்புகின்றன. காகங்களுக்கு ஈரமாக்கப்பட்ட நாய் உணவு, கிபிள்ஸ், முந்திரி மற்றும் சீஸ் கலவையை விரும்புகின்றன. ஆராய்ச்சியாளர்கள் காகங்களை கவர பிரகாசமான ஆரஞ்சு நிறத்தை எப்பொழுதும் உபயோகப்படுத்துகின்றனர். இந்தியா முழுவதும் உள்ள கிராமப்புறங்களின் எண்ணிக்கை 15 மில்லியன் ஆகும். கிராமப்புற காகங்கள் தற்போது 38 மில்லியனாக இருக்கிறது. காகங்களின் சர்வ வல்லமை உள்ளவை. பூச்சிகள், சிலந்திகள், நத்தைகள், மீன்கள், பாம்புகள், முட்டைகள், கூடுகட்டும் பறவைகள், பயிரிடப்பட்ட பழங்கள், கொட்டைகள் மற்றும் காய்கள் போன்றவற்றை உண்ணும். இறந்த விலங்குகளை கூட உண்ணும்.
விஞ்ஞானிகள் காக்கைகளின் புத்திசாலித்தனத்தை 7 வயது மனித குழந்தையுடன் அறிவாற்றலுடன் ஒப்பிடுகின்றனர். காக்கைகள் மட்டுமே கருவிகளை உருவாக்கும் திறன் கொண்டது. காகங்கள் பகுத்தறிவு, சிக்கலான சிக்கலை தீர்ப்பது மற்றும் குழு முடிவெடுக்கும் திறன் கொண்டவை. வீட்டு காகங்கள் மனித வாழ்விடங்களை சுற்றியுள்ள குப்பைகள், சிறிய ஊர்வன மற்றும் பாலூட்டிகள் மற்றும் பூச்சிகள் மற்றும் பிற சிறிய முதுகெலும்பில்லாத விலங்குகள், முட்டைகள், தானியங்கள் மற்றும் பழங்கள் போன்ற பிற விலங்குகளை அதிகம் உண்ணுகின்றன. ஒரு காகம் பொதுவாக வருடத்திற்கு ஒரு கூடு மட்டுமே கட்டும். காகம் ஒரே கூட்டை 2 முறை பயன்படுத்துவதில்லை. ஆனால் சில நேரங்களில் கூட்டின் மேல் தனது கூட்டை கட்டும். அவை ஆண்டுக்கு ஒரு குஞ்சை உற்பத்தி செய்கின்றன. மிளகுக்கீரை அல்லது யூக்கலிப்டஸ் போன்ற காகங்கள் விரும்பாத வலுவான நறுமணத்துடன் கூடிய காகம் விரட்டிகளை காகங்கள் தடுக்க உதவும். நீர் தெளிப்பானை காகங்கள் விரும்பாததால் குறிப்பிட்ட இடங்களில் காகங்களை நாம் விரட்டலாம். இந்த காகங்கள் குயில் காலத்தில் குயில் காகத்தின் கூட்டில் முட்டையிடுகிறது மற்றும் காகம் குயில் முட்டையை அடைகாத்து வளர்க்கிறது. காகங்கள் கூட்டமாக தூங்கும் பழக்கம் கொண்டது. எனவே அவை இரவில் பெரும் குழுக்களாக கூடுகின்றன. புராணங்களில் காகங்களுக்கு தனி இடம் உண்டு. சனி கிரகத்துடன் தொடர்புடைய தெய்வமான சனி பெரும்பாலும் காகத்துடன் சித்தரிக்கப்படுகிறார். காகங்கள் துரதிருஷ்டம் என்பதற்கு உறுதியான ஆதாரம் எதுவும் இல்லை. சில நேரம் காகங்கள் துரதிருஷ்டம் என்று மூடநம்பிக்கைகளை நீங்கள் எண்ணினால் தவிர. பூர்வீக அமெரிக்க கலாச்சாரத்தில் காகங்கள் அறிவு மற்றும் சட்டத்தின் அடையாளங்கள். இந்த கருப்பு உயிரினங்களில் ஒன்றை பார்ப்பது பெரும்பாலும் நல்ல அதிர்ஷ்டம், நீதி அல்லது ஞானத்தில் முக்கியமானவை. ஒரு குறிப்பிட்ட நபர் பூனை அல்லது பருந்து அச்சுறுத்தல் இருப்பதால் அருகில் உள்ள அனைத்து காகங்களையும் அணைத்து காக்கா என்று கூவிக்கொண்டிருக்கும். காகங்கள் மூளை மற்றும் உடல் எடை விகிதம் குரங்குகள் மற்றும் டால்பினுக்கு சமமாக இருக்கும். காகங்கள் நமது முக அம்சங்களை நினைவில் வைத்து கொள்ளலாம் மற்றும் பொதுவாக காகங்கள் ஆபத்தான நபர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றன. சில மனிதர்களால் காகங்கள் அச்சுறுத்தப்படுவதாக உணர்ந்தால் அவர்களை அடையாளம் கண்டு துன்புறுத்தலாம். காகங்கள் உளவு பார்ப்பது போலவே இருக்கும், புதிர்களை கண்டுபிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும், ஃபாலோ பண்ணவும். அதுக்கப்புறம் உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு முக்கியமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.